40-45 வயசுலாம் ரிட்டையர்ட் ஆகிறதா? அதுவும் இந்தியாலையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏர்லி ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட். நீங்கள் சிலிக்கான் வேலியில் வேலை பார்த்து டாலரில் சம்பளம் வாங்கினீங்கன்னா அதெல்லாம் பேசலாம். இந்தியாவில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்படியான கருத்து உங்களுக்கு இருக்கா? வணக்கம் and welcome to Financial Freedom Tamil. நம்ம சேனலை தொடர்ந்து பயனுள்ள பர்சனல் ஃபினான்ஸ் பற்றிய தகவல்களை பகிர்ந்துக்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ தொடர்ந்து ஏர்லி ரிட்டையர்மெண்ட் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள கிஃப்ட்டும் காத்துட்ருக்கு. FIRE, financial independence and retire early, இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். அதோட அர்த்தத்தை முதல்ல பார்த்துருவோம். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்னால் என்ன? இப்போ உங்களுடைய மாதாந்திர செலவுகளை நீங்கள் பண்ணி வச்சிருக்க முதலீட்டிலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன் பார்த்துக்குது. அது போக வரக்கூடிய அவசர செலவுகளை நீங்கள் எடுத்து வச்சிருக்க காப்பீடு கவனிச்சுக்குது அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் எட்டிட்டீங்கன்னு வச்சுப்போமே, நீங்கள் ஃபினான்ஷியலி ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கட்டாயம் இல்லை. வேலை பார்க்குறதுங்க ஒரு கட்டாயம் இல்லை, அது உங்களுடைய விருப்பம். அதுதான் ரிட்டையர் ஏர்லி. ஸோ இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, FIRE அப்படின்னா வேலையை விடுறதுன்னு அர்த்தம் இல்லை, வேலையை பற்றிய கவலையை விடுறது அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த FIRE அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அணுகுமுறை இருக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் பொறுத்து அதை நம்ம ஒரு 3 ப்ராடர் கேட்டகரிகளாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது லீன் FIRE. இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஊரில் இருக்கிறேன். எனக்கு ஒரு பரம்பரை சொத்தாக சொந்த வீடு இருக்குது. எனக்கு மிகப்பெரிய செலவுகள் இல்லை. ஒரு 40,000 50,000 இருந்ததுன்னா போதும், நான் ஓரளவுக்கு வசதியாக வாழ்ந்துருவேன், கம்ஃபர்டபுளாக வாழ்ந்துருவேன் அப்படின்னு நீங்கள் சிக்கனமாக இருக்கக்கூடிய ஆளாக அப்படின்னா நீங்கள் இந்த வகையில் வருவீங்க. இதுக்கு அடுத்த வகை அப்படிங்கிறது ரெகுலர் ஆர் ட்ரெடிஷ்னல் FIRE அப்படின்னு சொல்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு மாத செலவு 60,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். நீங்கள் வந்து ஓரளவுக்கு வசதியான வாழ்க்கையை வாழ்வீங்க. ஒரு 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 மிடில் கிளாஸ் லைஃப் அப்படின்னு சொல்லலாமே. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை குடும்பத்தோட சுற்றுலா போகலாம், ஒரு வெக்கேஷன் போகலாம். அது போக உங்களுக்கு ஓரளவுக்கு வசதியான வாழ்க்கை உங்களால் வாழ முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த வகை கீழே வருவீங்க. மூன்றாவது வகை ஃபேட் FIRE அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்றிலிருந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே மாத செலவு உங்களோடது இருக்கும் அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே ஒரு வசதியாக ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையே வாழ முடியும். ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஃபேமிலியோட ஒரு இன்டர்நேஷ்னல் வெக்கேஷன் போக முடியும், உங்களோட ஹாபீஸை பர்சியூ பண்ண முடியும். ஓரளவுக்கு நீங்கள் வசதியான வாழ்க்கை வாழ முடியும். ஸோ அதை ஃபேட் ஃபயர்னு சொல்லலாம். இது எந்த முறையில் நீங்கள் இருந்தாலும், எந்த வகையில் நீங்கள் வந்தீங்கன்னாலும் இதற்கு நீங்கள் ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸை பில்ட் பண்ணணும். முதல்ல அந்த முதலீடு பண்ணுறதுக்கான எவ்வளவு தொகையோ அந்த தொகையை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா தான் நீங்கள் ரிட்டையர் ஆக முடியும். அது எவ்வளவு அப்படிங்கிறத முதல்ல எப்படி கணக்கிடுறதுங்கிறத பார்ப்போம். இதுக்கு உங்களுடைய மாத செலவு எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மாத செலவை 12ஆல் பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு ஆண்டு செலவு கிடச்சிரும். அந்த ஆண்டு செலவு மாதிரி ஒரு 25 மடங்கு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தேவையான ரிட்டையர்மெண்ட் கார்பஸ். இப்போ இது ஒரு எக்ஸாம்பிளில் பார்ப்போம். இப்போ ஒரு நம்ம 50,000ன்னு பேசணும் இல்லைங்களா? மாத செலவு 50,000ன்னு வச்சுப்போமே. அப்போ உங்களுக்கு ஆண்டு செலவு எவ்வளோ ஆகிடுது? 6 லட்சம் ஆகிடுது. அந்த 6 லட்சத்தை 25ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா 1,50,00,000 ரூபாய். இந்த 1.5 கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ஒரு பாதுகாப்பான முதலீடு, ஒரு கன்சர்வேட்டிவாக ஒரு 12% ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு முதலீடை பண்ணுறீங்கன்னு வச்சுப்போமே. அது உங்களுக்கு இன்ஃப்ளேஷனையும் தாண்டி உங்களுக்கு போதுமான ரிட்டர்ன் தரும் உங்களுடைய ஆண்டு செலவுகளை பராமரிக்கிறதுக்கு. அதாவது இப்போது இன்ஃப்ளேஷனுங்கிறது புரிஞ்சுப்போம். அதாவது விலைவாசி உயர்ந்துக்கிட்டே போகும், பணத்தினுடைய வாங்கும் சக்தி தேஞ்சிக்கிட்டே போகும், அதுதான் பணவீக்கம். இப்போது இந்த மாதம் உங்களுக்கு 50,000 ரூபா செலவாகுதுன்னா அடுத்த வருஷம் இதே மாதம் உங்களுக்கு 53,000 ரூபா தேவைப்படும் இதே வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறதுக்கு. ஸோ அதுதான் பணவீக்கம். இப்போது இந்த பணம் 25 மடங்கு இருக்க பணத்தை நீங்கள் சரியாக முதலீடு பண்ணிங்கன்னா அது இந்த விஷயத்தையும் கணக்கில் எடுத்து அதையும் கவலைப்படாமல் பார்த்துக்கும். இன்னும் எத்தனை நீங்கள் வாழ்நாள் முழுக்க அந்த பணவீக்கம் உங்களை பாதிக்காத அளவுக்கும் இதை பார்த்துக்க முடியும். சரி, இப்போ இந்த 25 மடங்கு அப்படிங்கிறது சில பேர் ரொம்ப பாதுகாப்பாக ஒரு 30 மடங்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அது இன்னும் கூட பாதுகாப்பானது. இப்போ ஏன் நம்ம இந்த FIRE அப்படிங்கிறத பற்றி அதிகம் பேசுகிறோம் இந்தியாவில்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு நம்மளுடைய பணி சூழல்ங்கிறது ரொம்ப அழுத்தம் நிறைஞ்சதாக மாறி இருக்குது. பொதுவாக நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிற கான்செப்டே இல்லை. அது மிகப்பெரிய ஒரு சிக்கல். அப்புறம் நம்மளை பெரும்பாலும் பேர் ஒரு டாக்ஸிக் ஒர்க் என்வரான்மெண்ட்டில் தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதனால் நமக்கு உடல்நல பிரச்சனைகளும் நிறையா வருது. இப்போ நீங்கள் ஒரு ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முந்தின தலைமுறையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்நாள் முழுக்க ஒரே வேலையில் இருந்தாங்க, ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்தது. அதுவும் அரசு வேலையாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், பென்ஷனும் உண்டு. ஸோ அப்போ பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த வேலைக்குள்ளே போயிட்டாங்கன்னா லைஃப் செட்டில் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேறு எந்த கவலைகளும் இல்லை. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நம்ம 2 வருஷத்துக்கு ஒரு வேலை மாறுறோம், ஒரு ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது கிடையாது, பென்ஷனுங்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சூழலில் தான் இந்த ஃபயருங்கிற கான்செப்ட் மிக மிக முக்கியத்துவம் பெறுது. இப்போ நம்ம பேசின 25 மடங்கு ஆண்டு செலவு மாதிரி 25 மடங்குறது மிகப்பெரிய தொகையாக வருது, அதை எப்படி நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? எளிதாக முடியுங்க. இதுக்கு ஒரு வழி இருக்குது. 3 முக்கியமான விஷயங்களை நீங்கள் பின்பற்றணும். முதல், உங்களுடைய சேவிங் ரேட்டை அதிகப்படுத்தணும். அதாவது உங்களுடைய வருமானத்தில் எத்தனை விழுக்காட்டை நீங்கள் சேமிக்கிறீங்கன்னு பார்க்கணும். 10% சேமிக்கிறேன், 20% சேமிக்கிறேன்லாம் இருந்தால் நீங்கள் 50 தாண்டி போனால் தான், உங்களுடைய வருமானத்தில் 50%க்கு மேலே நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் இந்த ஃபயருங்கிற கான்செப்ட் பற்றி நீங்கள் யோசிக்க முடியும். 70% வரைக்கும் நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் சீக்கிரமே உங்களால் ரிட்டையர் ஆக முடியும். சரி, அடுத்தது இந்த சேமித்த பணத்தை எவ்வளோ ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது, எவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீட்டில் அதே சமயத்தில் க்ரோ ஆகக்கூடிய ஒரு வழிகளில் முதலீடு பண்ணுறீங்க. ஒரு எளிமையான உங்களுக்கு ஒரு வழி அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில், எக்விட்டி ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்க முடியும். அதுவும் மந்த்லி சிப் மூலமாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக மாதம் மாதம் ஒரு தொகையை நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு இதை கவனத்தில் எடுக்கும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது, ஓட்டப்பானையில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நிறைய போகிறதில்ல. அதனால் உங்களோட தேவையற்ற செலவுகளை முதல்ல குறைக்கணும். ஒரு ஆடம்பரமான காரு, இல்லை இப்போ இருக்க வீடை விட ஒரு பெரிய வீட்டுக்கு போகிற இந்த மாதிரியான செலவுகளை நீங்கள் தவிர்க்கணும், இல்லை தள்ளி போடணும். ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் இதை எட்ட முடியும். இப்போ இதில் சில தவறான கற்பிதங்கள் இருக்குது FIRE பற்றி. முதல்ல வந்து இது ஒரு ஐடியில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதிக சம்பளம் வாங்கக்கூடியவங்களால தான் இது முடியும் அப்படிலாம் கிடையாதுங்க. உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை அமைச்சிக்க முடியும். அதுக்கு தேவை நமக்கிட்ட ஒரு சுய கட்டுப்பாடும் ஒழுக்கமும் தான். அப்புறம் இதெல்லாம் போய் இவ்வளவு நம்ம நெருக்கடியில் பண்ணோம், இவ்வளவு சேமித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது, லைஃப்பை என்ஜாயே பண்ண முடியாது. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அதில் போய் நம்ம இவ்வளவு சிக்கலுக்குள்ள அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் எந்த ஒரு செலவையும் நீங்கள் திட்டமிட்டு செய்யணும், அவ்வளவுதான் வித்தியாசம். அதே மாதிரி இந்த செலவு தேவையா அப்படிங்கிறத ஒரு தடவை கேட்டுட்டு நீங்கள் அந்த செலவு செய்யணும், அவ்வளவுதான். நீட், வாண்ட் இது ரெண்டுக்குமான வித்தியாசம் தெரியும். தேவைகளுக்கும் ஆசைகளுக்குமான வேறுபாடு தெரியணும், அவ்வளவுதான். சரி, இப்போது இன்னொரு முக்கியமான ஒரு தவறான ஒரு கற்பிதம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இதெல்லாம் சாத்தியமே இல்லை. இல்லைங்க, சரியான முதலீட்டு முறைகளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது சாத்தியம்தான். சரி, இப்போது இந்த FIRE பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கே உங்களோட செயலை தொடங்குங்க. முதல்ல உங்களுடைய செலவுகளை கணக்கிட ஆரம்பிங்க. எப்போதுமே உங்களோட செலவுகளை, மாத செலவுகளை ஒரு பதிவு செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே அந்த செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். அப்படி நீங்கள் சேமிக்கிற தொகையை மாதம் மாதம் முதலீடு செய்யுங்க. அது ஒரு நல்ல ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும். இன்றைக்கே அந்த செயலில் இறங்குங்க. உங்களுடைய FIRE number என்ன, உங்களுக்கு தேவையான ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக கால்குலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஒர்க் புக்கை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அது இந்த டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது. சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் போய் நீங்கள் எந்த வயசில் ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுட்டு அந்த ஒர்க் புக்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.